ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடக்குதுன்னு பாக்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை நம்ம மல்லி இருந்துகிட்டு செய்யறாங்க. அது என்னன்னா, இவ்வளவு நேரம் அப்படியே பாசமல்லி பொழிஞ்சிட்டு இருந்தாங்க நம்மளோட மல்லி. திடீர்னு என்னாச்சு அப்படின்னு தானே பாக்குறீங்க. அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. இந்த ராஜிமாவும் அந்த ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு ரூம்ல என்னென்னவோ பேசிட்டு இருக்காங்க. அது எல்லாம் ஒட்டு கேட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வந்துகிட்டு அந்த ராஜேஸ்வரிக்கு என்ன வேணும், ஏதாச்சும் சாப்பிட வேணுமோ அவங்கள பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க வந்துகிட்டு, என்ன ராஜிமா நம்ம பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது போல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க உடனே அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. என்னது பிளானா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எப்படின்னா வீடியோ எடுத்து வச்சுக்கலாம், அப்புறமா நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க. அந்த நேரத்துல ராஜேஸ்வரி இருந்துகிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நான் வந்து அவளை வச்சு செய்ய போறேன், ஏன்னா அவ இத்தனை நாளா எனக்கு எவ்வளவு டார்ச்சர் கொடுத்தா, அதுக்கு அவளை வச்சு செய்ய வேண்டாம், அதுக்கப்புறம் அவ என் பேச்சுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அது பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாத்தையும் வீடியோ எடுத்தவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க, என்னென்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ வீட்டை விட்டு அடிக்கடி வெளியே போறாள், அதை எப்படி ஸ்டாப் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பிளான் பண்ண சொன்னா, நீங்க மொத்தத்துக்கும் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. விஜய் மாமா கூட வந்து வெளியே போக கூடாது, அந்த வெண்பா கூடயும் வெளியே போக கூடாது, அது ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி ஒரே ஒரு ஷாக் கொடுத்தீங்க பாத்தியா, அங்கதான் நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ பயங்கரமா பில்டப் போட்டுருக்கா. அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட நம்மளுடைய மல்லி இருந்துகிட்டு, ஓ இதுதான் மேட்ரா, இது தெரியாம நான் லூசு மாதிரி இருந்துட்டு இத்தனை நாளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. இதுக்கு மேலேயும் நான் வந்து முட்டாளா இருக்கவே மாட்டேன், என்ன முட்டாளாக்கணவங்கள நான் சும்மா விட மாட்டேன், இவங்களை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூப்பிடுற வரையும் வெயிட் பண்றாங்க. அவங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கச்சேரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் திருந்துற மாதிரி தெரியல. அவங்களுக்கு எப்படியாச்சும் பதிலடி கொடுக்கணும்னு இவங்க பண்ண மாஸ்டர் பிளான் என்னன்னா, அவங்க குடிக்கிற காஃபில உப்பு அள்ளி போட்டுடுறாங்க. ஐயோ என்ன காஃபி இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு உடனே காஃபியை கொண்டு போய் கொடுக்க அந்த காஃபியை குடிச்சிட்டு தூ தூன்னு துப்புறாங்க. இல்லைங்க, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சக்கரை போட்டு கொடுக்கவே கூடாதான், எங்க பெரியம்மா தான் சொன்னாங்க, அவங்க சொன்னதுனால தான் இப்படி செஞ்சேன், உப்பு போட்டு குடிச்சாதான் சீக்கிரமா சரியாகுமா அப்படின்னு சொல்ல, உனக்கெல்லாம் அறிவே இல்லை, உன்னை யார் உப்பு எல்லாம் போட்டு கொண்டு வர சொன்னது, நான் உப்பு போட்டு குடிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாது, நானா உன்ன மாதிரி சுகர் பேஷண்டா இல்லை உன் பெரியம்மா மாதிரி ஹார்ட் பேஷண்டா, ஒழுங்கதே போய் ஏட்டினா அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நான் எடுத்துட்டே வரமாட்டேன், நீங்க இதை தான் குடிச்சாகணும், இதுக்கு மேல நீங்க குடிக்கலன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து ஒரு வீடியோ காட்டுறேன், அதை பார்த்துட்டு நீங்க குடிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பிளான் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறா. என்ன வீடியோ, என்ன பேசிட்டு இருக்க, நான் உடம்பு சரியில்லைன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைதான், அது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நான் காட்டுற வீடியோ மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ காட்டுறான். அதை பார்த்த நம்ம ராஜேஸ்வரிக்கு அப்படியே அள்ளு விட்டுருது. அப்படியே எங்க தெரியும் எடுத்த இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கிளாரிட்டி செம சூப்பரா இருக்கு. அதை பார்த்தவங்களுக்கு அள்ளு விட்டுருது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க பேசுங்க எல்லாமே அதில் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படி பாவி, உன்னெல்லாம் நல்லவன் நினைச்சேன் பார்த்தியா, என் மண்டியிலேயே மண்ணு கொட்டிக்கணும், எவ்வளோ கேவலமான வேலையை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நான் கேவலமான வேலையை பார்த்துருக்கேனா இல்லை நீங்க கேவலமான வேலையை பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ தைரியம் தான் நீங்க என்ன கவுக்குறதுக்காக என்னவே ஏமாத்துவீங்க? அதுவும் இல்லாம என்ன பொய், ஹார்ட் அட்டாக்கா, அதுக்கும் இல்லாம பிளட் ப்ரெஷரா, என்னென்ன பொய், இதெல்லாம் சத்தியமா கடவுளுக்கே அடுக்காதீங்க மேடம். நீங்களும் ஒரு பொண்ணாதான் இருந்திருப்பீங்க, பொண்ணுதான் இல்லைன்னு சொல்லல, ஆனாலும் ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்காம பார்த்தீங்களா, நீங்க எவ்வளவு பெரிய மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு காரி தூணு மூஞ்சி தூக்கிட்டு அமைதியா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யம்.